அனைவருக்கும் வணக்கம். தி தமிழ் ஜீனியஸ் சேனலுக்கு வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ரயில் பயணம். இந்த ரயில் பயணம், பஸ் பயணம், இது மாதிரி நம்ம டூ வீலரில் இன்னொரு ஃப்ரெண்டோடையோ டூ வீலரில் பயணம் போகிறோம். அது மாதிரி பயணங்கள் எல்லாருக்குமே ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. ஆண்கள் பெண்கள் அனைவருமே பயணம் போகணும், அவங்கவுங்க போகணுன்றது ஒரு விரும்புகிற ஒரு விஷயம். அதுலேயும் காலேஜ் படிக்கும்போது தினசரி காலேஜுக்கு நம்ம வந்து ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ போகிறது இன்னும் பெரிய விஷயம், இன்னும் ரொம்ப சந்தோஷம். எப்படி சந்தோஷம்னா, நம்ம காலேஜுக்கு அந்த குறிப்பிட்ட பஸ்ஸுலேயோ போகும்போது நம்மளுடைய நண்பர்கள் எல்லாரும் அந்த பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. முந்தின 2-3 ஸ்டாப்புக்கு முன்னாடி ஏறினவங்க கூட அந்த பஸ்ஸில் தான் வருவேன்னு சொல்லி வருவாங்க. நம்ம ஏறும்போது அவங்கள பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும். என்னடா இது பண்ண, அது பண்ணியா, அது பண்ணியான்னு நிறையா விஷயங்களை பேசிட்டு ஜாலியாக நம்ம போவோம். அந்த நேரத்தில் உலகமே இன்பமாக இருக்கும். அது எல்லாருடைய அனுபவத்துலேயும் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி நான் காலேஜில் படிக்கும்போது என் கூட ஒரு நண்பர் வந்துட்டு இருந்தார். எங்களுடைய காலேஜ் வந்து ஒரு அருப்புக்கோட்டைன்ற ஊரில் இருந்தது. நாங்கள் விருதுநகர்லேருந்து பாசஞ்சர் ட்ரெயினில் போவோம். காலையில் 6-7 மணிக்கு, 7:30 8 மணிக்கு எங்கள் அங்கே போவோம். ஒரு 8:30க்கெலாம் ட்ரெயின் வந்து அந்த ஊருக்கு போயிடும். இது ரெகுலராக நடக்கக்கூடியது. அது வருடத்தில் அந்த ரெகுலராக காலேஜ் லீவு தவிர மற்ற நாளில் நாங்கள் 2 பேரும் இன்னும் சில நண்பர்களும் சேர்ந்து போயிட்டுருப்போம். அப்போ போயிட்டுருக்கும்போது ரொம்ப மிகுந்த ஒரு சந்தோஷமாக ஜாலியாக விஷயங்களை பேசிட்டு போயிட்டுருக்கும்போது இந்த பயணம் தொடராதான் கூட நமக்கு தோணும். ஏன்னா இறங்கிட்டா எல்லாம் அவங்கவுங்க ஆளுக்கு ஒரு திசையாக பிரிஞ்சிருவோம். அவரும் ஒரு காலேஜில் படிக்கிறாரு, நான் வேறு காலேஜில் படிக்கிறேன். ஆனால் நடந்து போகிற தூரம் கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோமீட்டர் நடந்து போய் அவங்கவுங்க காலேஜ் போவோம். திருப்பி ஈவினிங் அது மாதிரி காலேஜ் முடிஞ்ச உடனே நேராக அந்த ட்ரெயினுக்கு வந்து ஸ்டேஷனில் வெயிட் பண்ணி ட்ரெயின் வந்த உடனே ஏறி ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பயணம் பண்ணி இறங்குவோம். இது ரொட்டீனாக டெய்லி நடக்கிறது. இதில் தான் ஒரு விபத்து நடந்தது. அது வந்து உயிர் ஆபத்து. அது எப்படி நடந்ததுங்கிறத சொல்கிறேன்.
போய் இறங்க வேண்டிய அந்த காலேஜுக்கு போகணும். காலேஜிலலாம் இப்போ யாருமே கேட்குறதில்ல. கட்டடிச்சோம்னா ரொம்ப சந்தோஷம், ஏன் வரல, வந்தார் என்னங்கிறத பற்றி இன்னும் வந்து அது மாதிரிலாம் கேள்வி கிடையாது. வரல, அவ்வளோதான். ஆனால் நாங்கள் என்ன நினச்சோம்னா, கட்டடிக்கிறதுனா ஈஸி. அருப்புக்கோட்டையில் ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கிது. வரும்போதே ஒரு 10 நிமிஷமாக நாங்கள் ரெண்டு பேருக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். சரி, அதை தாண்டி அடுத்த ஸ்டேஷன் இருக்குது, மானாமதுரைக்கு போகலாம், அங்கே போவோம். அப்படி போகும்போது அவர் போகலாங்கிறாரு, நான் வேண்டாங்கிறேன். நான் சரி போகலான்னு மனசு வரும்போது என்னடா போகலாமான்னு டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே ட்ரெயின் வந்து ஸ்டேஷனில் நின்றுச்சு. சரி போகலாம் அப்படின்னு இருக்கும்போது வேண்டாம் அப்படின்ற முடிவில் ரெண்டு பேருமே சரி வேண்டாம்டா இறங்கலான் போது ட்ரெயின் மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. மூவ் ஆகி கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு நான் குதிச்சிட்டேன், ட்ரெயின்லேருந்து நான் குதிச்சிட்டேன். ரெண்டாவது அவர் பேர் ராஜா, அவரும் நம்ம விருதுநகரை சேர்ந்தவர். இன்றைக்கி எங்கே இருக்காருன்னு தெரியல. அவர் என்ன பண்ணார், குதிச்சவர் அடுத்த ஒரு ஸ்டெப்பு உடனடியாக ட்ரெயினுக்கு அடியில் ட்ரெயினுக்கு அடியில் நேராக தண்டவாளத்திற்கு இந்த பக்கம் அதில் போய் உள்ளுக்குள்ளே போயிட்டார். அந்த பக்கம் பார்த்தா ட்ரெயின்லேருந்து அடுத்த படிக்கட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இவர் உள்ளே விழுந்தவர் கையை நீட்டி என்னைய பிடி பிடின்னு சொல்லி கையை நீட்டுறாரு. அடுத்த ஒரு 2-3 கண்ணு 2-3 செகண்டில் அவர் தலையில் வந்து அந்த படிக்கட்டு அடிக்க போகுது. நான் கீழே குதிச்சவன் உடனே என்ன பண்ணேன்னு தெரில, உடனே அவர் கையை பிடிச்சி ஒரே இழு இழுத்து வெளியே வந்துட்டார். படிக்கட்டும் தாண்டி போயிருச்சு. கீழே விழுந்து உருண்டு அப்புறம் எந்திரிச்சு பார்த்தா அவருக்கு சின்ன 1-2 சிராய்ப்பு வந்து முழங்கையில் மட்டும், வேற ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதுதான் இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி குழப்பத்தில் இந்த மாதிரி ஒரு தீர்மானம் இல்லாமல் முடிவெடுக்கிறது. போகணுன்னா உட்காந்துடணும், இல்லை போக வேண்டாம்னா உடனே இறங்கிடணும். இது கடைசி நிமிஷத்தில் இந்த மாதிரி குழப்பத்திலே இருந்து முடிவெடுத்து கீழே குதிச்சு, அதனால் பயணத்தில் யாரும் இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்க வேண்டாங்கிறதுக்கு தான் இந்த பதிவு. அது பஸ் ஆகட்டும், ட்ரெயின் ஆகட்டும், அல்லது டூ வீலரில் கூட சரி, இந்த குதிச்சு இறங்குறது அந்த ஸ்பீடாக போகும்போது இறங்குனாவே நம்ம நார்மலாக விழுந்துருவோம். இதுதான் இதில் நம்ம கவனிக்க வேண்டியது. எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க வளர்க.